சாய்ராம். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய என் வாழ்த்துக்கள். கேள்வி பதில் புத்தகத்தில் பாபா இன்னைக்கு நமக்கு என்ன பதில் சொல்கிறாருன்ட்டு பார்க்கலாம். நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. பாபாவின் பதில்: இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு உங்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். முன்னறையில் உள்ள ஸ்ரீ சாய்பாபாவின் படத்தை வணங்குங்கள் அப்படின்ட்டு பாபா சொல்லியிருக்காரு. ரெண்டு நாளில் வீட்டில் ஒரு விசேஷமோ ஏதோ ஒன்று நடக்கும், அது நல்லதாக தான் நடக்கும். பாபா எப்போதுமே நமக்கு துணையாக இருப்பார். அதனால் எந்த ஒரு சந்தேகமோ பயமோ தேவையில்லை. முன்னறையில் ஹாலில் கண்டிப்பாக பாபா படம் இருக்கும். அந்த பாபா படத்தையும் வணங்குங்க. எங்கே படம் இருக்கோ, எங்கே சிலை இருக்கோ, அதில் எல்லாமே பாபா குடி இருக்காருன்ட்டு நம்புங்க. பூஜை அறையில் இருக்கிற பாபாவுக்கு மட்டும்தான் சக்தி இருக்குது அப்படின்னு இல்லை. ஒரு சின்ன படமாக இருந்தாலும் அதிலும் பாபா இருக்கார். அதை புரிஞ்சு செயல்படுங்க. ஓம் சாய்ராம்.